உள்ளூர் இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோள், அந்த பந்தயத்து பின்னாடியோ முன்னாடியோ நீங்க போக வேணாம். காவல்துறை வந்து பணிவா கேட்டுக்கிறாங்க. உள்ளூர் இளைஞர்கள் வந்து பந்தயத்துல இடைஞ்சல் பண்றாங்கன்னு வந்து தகவல் சொல்றாங்க. அதனால நம்ம மன்ற உறுப்பினர் அங்கங்க நின்று பாருங்க, பின்னாடி போகாதீங்க, வண்டி பின்னாடி போகாதீங்க, புடிச்சிருவாங்க. அது காவல்துறையோட கடுமையான எச்சரிக்கை இது சொல்றாங்க. அதனால உள்ளூர் இளைஞர்கள் யாரும் வண்டி பின்னாடி போகாதீங்க. உங்களை வச்சுட்டு எல்லாரும் பேக்கை தூக்கிட்டு வண்டி பின்னாடி போறதாக தகவல் வருது. அதனால அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. இந்த தடவை இளைஞர்கள் தயவுசெய்து வண்டி பின்னாடி யாரும் கண்டிப்பா போகக்கூடாது. போனா நடவடிக்கை எடுத்துருவாங்க. அப்புறம் கிராமம் பொறுப்பு இல்லை. மீண்டும் ஒரு முறை அறிய தருகிறோம், பந்தயம் நடைபெறும் போது வாகனத்துக்கு பின்னாலேயோ முன்னாலேயோ கிராமத்து இளைஞர்கள் யாரும் செல்லக்கூடாது. மீறி சென்றால் வரும் விளைவுகளை அவர்களே சந்திக்க வேண்டும். கிராமம் பொறுப்பெடுக்காது என்பதை இந்த நேரத்தில் நினைவுறுத்துகிறோம். பந்தயத்தை பின்தொடர்ந்து டூ வீலர்ல யாருமே செல்லக்கூடாது. காவல்துறை கடுமையான உத்தரவு போட்டிருக்காங்க. மீறி போனீங்கன்னா பைக் சாவியை புடிங்கிருவாங்க. கிராமம் பொறுப்பேற்றுக்கிறாது. பைக் சாவியை புடிங்கிருவாங்க. யாரும் எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க. அப்புறம் இவ்வளவு தூரம் வந்து பெரும் சிரமத்துக்கு உள்ளாக்கக்கூடாது. போன முறை நாங்கள் மன்றாடி அவங்கள்ட்ட இருந்து சாவி வாங்கி கொடுத்தோம். ஒரு 40 சாவி பிடுங்கி வச்சிருக்காங்க. இந்த தடவை அது மாதிரி எங்களால செய்ய முடியாது. பர்மிஷன் வாங்குறதே நாங்க பாடுபட்டு வாங்கி வச்சிருக்கோம். அதனால தயவுசெய்து ஆண்டாண்டு நடைபெறுகிற இந்த பந்தயத்தை இந்த ஆண்டு சீராக நடைபெறுவதற்கு இது போன்ற சின்ன சின்ன செயல்களை யாரும்
நல்லா இருக்குண்ணே. ரெடி தம்பி, ரெடி தம்பி. ஏய் ம் போட்டேன். ஓட்டு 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 ஓட்டு
பார்வையாளர் கவனம்.
இரண்டாவதாக மஞ்சக்கரை, முதலாவதாக சின்னையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்களுடைய மார். ஏ அப்பா 22 வண்டி பார்வையாளர்கள் கவனம், ஓரமா நின்றுக்கிறீங்க. அடுத்த சுற்றுக்கு 21 இருக்கு.
போட்டேன்.
முதலாவதாக சின்னையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்களுடைய மாடு.
இங்க இங்க ஸ்டுடியோக்கு முன்னாடி.
வரட்டும் வரட்டும். இரண்டாவதாக கழுகுமலை, மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜு தேவர், பிரபா தேவர், நயன் தாரா, மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன், கார் ஓட்டு லேசா. பைக் போ, பைக் போ. 22 வண்டிகள் இந்த சுற்றுக்கு. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. மொத்தம் 43 வண்டி. 43 வண்டி, எங்களோட 44 வண்டி. முதலாவதாக திணையாகுடி. போடுங்க. முதலாவதாக திணையாகுடி, இரண்டாவதாக கழுகுமலை, மூன்றாவதாக மஞ்சக்கரை மாவிலங்காவயல், நான்காவதாக மரக்காவலசை. அனல் பறக்குது. 22 வண்டி. முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் சுப்பையா கண்ணன். வளைவு வந்துருச்சுன்னா அட்வான்ஸா போய் திருப்பிக்கிறீங்க. நம்ம வண்டி 10ல தான் திருப்பணும். 10க்கு மேல ஆசிலேட்டர்ல பிரிக்கவே முடியாது. முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர்
இப்போ நம்ம முன்னாடி போயிருக்கோம். போயிரு போயிரு நீ போயிரு போயிரு. அண்ணா கொஞ்சம் தள்ளுங்கண்ணே தள்ளுங்கண்ணே.
பேராபூரணி கௌதம் அப்துல்லா, ஒட்டாங்காடு என் நாகியா.
முன்னாடி போயிரு.
ஐந்தாவதாக கலைஞர்
ஏய்
தஞ்சை அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் நினைவு. தற்பொழுது நான்காவதாக கலக்கமங்கலம். முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியன், மஞ்சக்கரை முத்துராஜி தேவர், பிரபா தேவர், நயன் தாரா அவர்கள்.
மாடு. மூன்றாவதாக மரக்கா வலசை KMK Muthiah Konar KFC Farid Khan Mohideen அவர்களுடைய மாடு.
ஓட்டு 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 ஓட்டு. அந்த ஓரத்தில் போ.
தற்பொழுது நான்காவதாக கலக்கமங்கலம் விஜய், ஐந்தாவதாக ஒட்டாங்காடு என் தாகீரா பேராவூரணி கௌதம் அப்துல்லா. ரெண்டு செட்டு தலை அங்கனே நின்னுங்க, இன்னொரு சுற்று இருக்கு. கருக்கு மட்டைய பைக்குள்ள விட்டுறாத. முதலாவதாக தினையாகுடி, இரண்டாவதாக மரக்கா வலசை, மூன்றாவதாக மாவிலங்காவயல் மஞ்சக்கரை, நான்காவதாக கழுகு மனை, ஐந்தாவதாக பேராவூரணி கௌதம் அப்துல்லா ஒட்டாங்காடு என் தாகீரா, ஆறாவதாக கழனிவாசல் VKT travel. காரை ஒதுக்கிக்கங்க. அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் நினைவாக SS Vijay Gounder. Pachakudi Kochakudi ரோட்ல பச்சைக்குடியில திருப்பணம். வந்துருச்சு, வரட்டும், வந்துருச்சு வந்துருச்சு. ஒரு ஓட்டுறது ரமேஷ் ஓட்டுறதானே. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக
போயிட்டு கொடியை சுற்றிடு, நிற்காத.
நெம்மேலி காடு ஓம்புடைய ஐயனார்,
சரி நின்று போம்மா, ஏற்ற மாதிரி மாடு வரும், பார்த்துக்கோ. வரத்துக்கு
இரண்டாவதாக
சுற்றிடுமா?
Marakka Valasai KMK Muthiah Konar Paris Khan Mohideen. Bike bike அந்த பைக் ஏரியா யாரு? அந்த பைக்கு, அந்த பைக் யாருயா? முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார், இரண்டாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar Paris Khan Mohideen, மூன்றாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்கள், நான்காவதாக மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியன் மஞ்சக்கரை முத்துராஜு தேவர் பிரபா தேவர் நயன்தாரா, ஐந்தாவதாக பேராவூரணி கௌதம் அப்துல்லா ஒட்டாங்காடு என் தாகீரா, ஆறாவதாக அம்மன்பேட்டை கழனிவாசல். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. இரண்டு சுற்று பந்தயம். முதலாவதாக நெம்மேலி காடு ஓம்புடைய ஐயனார் அவர்களுடைய மாடு, இரண்டாவதாக மரக்காவலசை ஐயா. மாடு மாடு மாடு. முதலாவதாக நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார், இரண்டாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar Paris Khan Mohideen, மூன்றாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்கள், நான்காவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் பிரபா தேவர் நயன் தாரா மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியன், ஐந்தாவதாக பேராவூரணி கௌதம் அப்துல்லா ஒட்டாங்காடு என் தாகீரா. 22 வண்டிகள் முதல் சுற்றுல. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
முதமாடு நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார். முதமாடு நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். இரண்டாவதாக மரக்கா வலசை KMK Muthiah Konar Paris Khan Mohideen. ஓட்டி வருகின்ற சாரதி மரக்கா வலசை அருண் மித்ரா. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்கள். மூன்றாவதாக திணையாகுடி, நான்காவதாக கோச்சங்குடி ரோடாமல. இன்னும் கொஞ்சம் போட்டோம், இன்னும் கொஞ்சம் போட்டோம், மாடு வந்துருச்சு. முதலாவதாக நெம்மேலி காடு ஓமுடை ஐயனா. இரண்டாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar KSU Paris Khan Mohideen. மூன்றாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்கள். நான்காவதாக இதுல திருப்பு, இதுல திருப்பு, இதுல திருப்பு, தள்ளிக்கணே, தள்ளிக்கணே, தள்ளிக்கணே. பையா இல்ல, லேண்டிங் கரெக்டா பண்ற. மாட்டை உள்ளதல், உள்ளதல், உள்ளதல்.
போ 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 போய் போய் சுத்து, போய் சுத்திரியா? சுத்திரியா? போயிட்டு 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 போயிரு போயிரு போயிட்டே போயிட்டே போயிரு போயிரு. போடா போடா.
அப்பா நீங்க வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. ஓட்டு ஓட்டு
ஆபத்து 130,000. அண்ணே சொன்னா கேளுங்க, காருக்கு ஆபத்து. போட்டோம். மரக்கா வலசையா மஞ்சக்கரை நயன்தாராவா நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனாரா அருணா முருகேசனா சரவணனா சுப்பையாவா? அனல் பறக்குது. எங்க பாப்போம்? அது நிப்பாட்டிட்டார். மஞ்சக்கரை நயன்தாராவா மரக்காவலசை KMK Muthiah கோனாரா? நீண்ட நெடிய போராட்டம். தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டையா ராஜராஜ சோழனின் கோட்டையா? மரக்காவலசை அருணா மாவிலங்காவேல் முருகேசனா?
ஓட்டு ஓட்டு
மஞ்சக்கரை முத்துராஜு தேவர் நயன் தாராவா மரக்காவலசை KMK Muthiah கோனாரா?
ஓட்டு ஓட்டி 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 ஓட்டு
மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்களுடைய மாள். சார் லேசா போட்டு. முதலாவதாக Marakka Valasai KMK Muthiah Konar KSU Paris Khan Muhaideen. ஓட்டி வருகின்ற சாரதி அருண் விக்ராந்த். இரண்டாவதாக மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன் மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்கள்.
ஓட்டு
லேசா போட்டுக்கார், ஓட்டிக்கிட்டே இருங்க. மாவிலங்கா வயலா மரக்கா வலசையா? நயன் தாராவா முத்தையா கோனாரா? மரக்கா வலசை அருணா மாவிலங்காவயல் முருகேசனா? புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? மிச்சமில்லாத ஓட்டு ஒரு மைல். நீண்ட நெடிய போராட்டம். இளம் சாரதியா மூத்த சாரதியா?
இதுல போயிருமா விட்டு போமா?
மீண்டும் முதலாவதாக Marakka Valasai KMK Muthiah Konar KSU Paris Khan Muhaideen.
இதுலயே போ, இதுலயே போ.
இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் பிரபா தேவர் நயன்தாரா.
மூன்றாவதாக
விட விட விட, இது போட்டு விடு. இதில் போயிரு. இதில் போயிருமா? ஏ போடா. ஏ போ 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 போ. லாங் ம்.
போயிடுவா.
ஒவ்வொரு மாடம் ஸ்லோவாக நிப்பாட்டிப்போம். ஆ, ஒவ்வொரு மாடாக நிப்பாட்டிப்போம்.
ஆ புரியல.
ஒவ்வொரு மாடம் சத்து சத்து நிப்பாட்டி நிப்பாட்டி. ம் ம் ம். ஸ்லோ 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 ஸ்லோவாக பாங்க, ஸ்லோவாக பாங்க அண்ணே, ஸ்லோவாக பாங்கண்ணே. போட்டோம். மாடு போயிடுச்சா? உள்ள உள்ள போயிடுச்சா? உள்ள திரும்பல இல்லை? ஆ, திரும்பல. போயிரு. நிப்பாட்டி நிப்பாட்டி. இது லைட்டாக காட்டியா, லைட்டாக காட்டிடும்.
இரண்டாவதாக நெல்லிவிளை காடு ஓமுறை ஐயனார்.
போட்டும்.
முதலாவது தஞ்சை மாவட்டம், இரண்டாவது மாடு புதுக்கோட்டை மாவட்டம். TN 49 TN 55? Rajaraja சோழனின் கோட்டையா, விஜய ரகுநாத தொண்டைமானின் கோட்டையா? மரக்காவலசை அருணா, நெம்மேலிக்காடு சரவணனா? போகட்டு கார்லேசா. ஐயா சென்டர்லயே போப்பா மாம்சு, மரம் இடிக்குது தலையில. முதலாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar, KSU Paris Khan Muhaideen. ஓட்டி
போ போ ஓட்டு ஓட்டு.
வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, மாடு ஓட்டுறாங்க. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார், ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர், பிரபா தேவர், நயன்தாரா, மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியன். நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்களுடைய மாடு. வளைவுல நிற்கிறார் தள்ளிக்கையா, நாங்க பொறுப்பு இல்லை. முதலாவதாக மரக்கா வலசை, முதலாவதாக மரக்கா வலசை, இரண்டாவதாக அருணா சரவணனா. தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? TN 49 TN 55? Car போகட்டும். மரக்காவலசை முத்தையா கோனாரா, நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனாரா? மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர், பிரபா தேவர், நயன் தாரா, மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியன். முதலாவதாக மரக்காவலசை, இரண்டாவதாக
இம்பே நிப்பாட்டான், டக்கு நிப்பாட்டான் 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 நிப்பாட்டான். ஓடிடு.